ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம்.
நான் அந்த விஷயத்த வந்து சரி மறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் வந்து மறக்கிறதுக்கு என்னால் முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையான விஷயம் அப்படின்னா, எதனால் அப்படின்னா, நான் எங்கள் அத்தை பையனை வந்து அந்தளவுக்கு ரொம்பவே விரும்பிட்டேன். அவனும் வந்து என்னை விரும்பினதுனால நானும் விரும்பிட்டேன். ஆனால் வந்து அவன் கடைசி நிமிஷத்தில் எங்கள் வீட்டு மேலே இருக்கிற ஒரு கோபத்தில் வந்து என்னை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட 5 வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் மேரேஜ் ஆக போகிற நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் அவன் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து எங்கள் அம்மாவும் வந்து அப்போயே சொன்னாங்க, அவனை பற்றி தெரியாது, அவன் அத்தை மாதிரி தான், எப்போ வேணாலும் மாறுவான் ரம்யா, நீ வந்து உன் வாழ்க்கையை வந்து படிப்பை நீ பாரு, தேவையில்லாமல் உன்னை இது பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் அவனோட பேசுகிறது பண்ணுறதுலையே வந்து நிறையா அரியர் வைக்கிறது, ஒரு டிகிரியே வந்து கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுற நேரத்தில் தான் வந்து அதுக்கப்புறம் அவன் வந்து என்ன சொல்லிட்டான்னா, நம்ம வந்து பிரிஞ்சிடலாம், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் இத்தனை நாள் அப்போனா வந்து வேணுக்குன்னே என் படிப்பை இது பண்ணணுன்னு தான் இது பண்ணியிருக்கான். ஏன்னா நான் ரொம்ப நல்லா படிப்பேன். அப்போ அவனை என்றைக்கு விரும்ப ஆரம்பித்து அந்த மாதிரி ஒரு லவ்வுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போனேனோ அந்த இதுலேருந்து எனக்கு வந்து ஒரு படிப்பில் ஒரு கவனம் செலுத்த முடியாமல் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக மாற ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து எனக்கு டிகிரி முடித்தோடனே வந்து அப்போ தான் எனக்கு வேண்டான்னு சொன்னோன்னே என்னால் அவனை வந்து இதே பண்ணவே முடியலை. ஒரு 2 மாதம் வரைக்குமே யாரோடுமே பேசாமல் ரொம்ப இதாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன், சரி நம்ம இதே இதில் இருந்தோன்னா நம்மளுக்கு அதை பற்றி வந்து ஒரு இதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க, நீ வந்து உன் வாழ்க்கையை நீ பாரு, நம்ம அப்பா தம்பி இருக்கான், அவனோட நம்மளோட ஃப்யூச்சரை நீ பாரு ரம்யா, அவ்வளோதான் நான் சொல்வேன். அவனை வந்து உன்னை ஏமாத்துனவனுக்காக எதுக்கு நீ தேவையில்லாமல் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கு அப்புறம் வந்து சரி ஓகே, நம்ம வந்து எதுவும் இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், நம்ம இது பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, சரி இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளால் வந்து இது பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் யோசனையிலே தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சரி டிகிரியெல்லாம் ரிசல்ட்லாம் வந்துட்டு ஓரளவு பாஸ் ஆகியிருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு கிரேடெல்லாம் கிடையாது, பாஸ் ஆகியிருக்கேன். ஆனால் அம்மாட்ட என்ன சொன்னேன்னா, நெக்ஸ்ட்டு ஏதாச்சும் வந்து கோர்ஸ் மாதிரி பண்ணுறேம்மா, ஒரு 1 இயர் கோர்ஸ் மாதிரி பண்ணுறேன், அது வேலை கிடைக்கிற மாதிரி ஏதாச்சும் சான்ஸ் இருக்கிறது மாதிரி பண்ணுறேன். ஏன்னா டிகிரியில் அந்தளவுக்கு எனக்கு வந்து பர்சன்டேஜ் வாங்க முடில, ஓரளவு மீடியமாக தான் வாங்கியிருக்கேன். நான் அவனை விரும்பினதுனால என்னோடய வருஷத்தை தான் அவன் நாட்களை தான் நான் வீணாக்கியிருக்கேன். ஆனால் அவன் வந்து ஒரு நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் தான் வந்து என்ன இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் எங்கள் அம்மா என்னை பேசலை, விடு, உனக்கு இதனால தானே வந்து உன் வாழ்க்கையில் வந்து இது பண்ணிவிட்டு அவன் வேணான்னு சொல்லியிருந்தானா அவன் ஒரு நாள் ஃபீல் பண்ணுற மாதிரி உன் லைஃப்பை நீ மாற்றி காமிக்கணும், நல்லா படிக்கணும், ஒரு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுங்ககிட்டலாம் கொஞ்சம் விசாரித்தப்போ வந்து ஓரளவு ஒரு கோர்ஸில் வந்து நல்ல வேல்யூ இருக்குது, ஒரு 8 மந்த்து கோர்ஸ் தான் அது. அதை முடித்தானா கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணணும் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா கிட்ட சொன்னப்போ அதை பற்றி ஒன்றும் கிடையாது, நீ நல்லா படிக்கிறேன்னு மட்டும் எனக்கு கான்ஃபிடென்ட்டாக சொன்னேன்னா நான் என்னோடய நகையை அடகு வச்சுட்டு நான் கட்டுறேன்ப்பா, அதை பற்றி ஒன்றும் இல்லைன்னு எங்கள் அம்மா எனக்காக வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இது பண்ணேன். ஏன்னா அவன் போன இதோட நம்மளை ஏன் வேண்டான்னு சொன்னானோ அதுக்கு நம்ம ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இது பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட இது பண்ணதுக்கப்புறம் அவனும் எனக்கு ஒரு நாள் பேசுகிறதுக்காக வந்து கால் பண்ணான். நான் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் அவனை பற்றி எதுவுமே இது இல்லாமல் அந்த கோர்ஸை முடித்தேன். அந்த இதுலேயே வந்து முடித்தோடனே வந்து அந்த இதுலேயே நிறைய கம்பெனிஸ் எல்லாம் எனக்கு வந்துச்சு. அந்த இடத்துல ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஸ்டார்டிங் சேல்ரி ஒரு 25,000 கிட்ட எனக்கு ஆஃபர் பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து கோர்ஸில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிட்டேன், நல்ல ஓரளவு எல்லாமே கற்றுக்கிட்டேங்கிறப்போ அதை வந்து அவங்க வந்து எனக்கு வந்து ஆஃபர் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம டிகிரி முடிச்சுட்டு போனாலும் ஓரளவு சம்பாரித்தாலும் அம்மாவுக்கு ஒரு 4-5 மாதத்துலேயே நகையெல்லாம் திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியாவில் தான் போனேன். ஐடி கம்பெனினா எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அங்கேயும் இருந்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் நம்ம தாண்டி வர்றது தான் நம்மளுக்கான ஒரு திறமைங்கிறது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து இத்தனை நாள் அவன் என்னை வந்து வேண்டான்னு சொன்னதுலேருந்து தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். ஆனால் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு இதாக இல்லை. சரி பார்த்துக்கலாம், நம்ம என்ன ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஒரு விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு சரி வாழ்க்கையில் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒருத்தவங்க நம்மளை வேண்டான்னு சொல்கிறப்ப தான் நம்மளுக்கு வந்து.